Hi friends, welcome to YouTube. நான் உங்கள் Uma. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எழுத்துக்களின் வகை எத்தனை இருக்குது, அதில் சார்பெழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா சார்பெழுத்துக்கள்னா என்ன, அதோட வகைகள் என்ன, இதை தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி 4 வீடியோஸ் தமிழ் இலக்கணத்தில் போட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோஸோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் அதோட கான்செப்டும் தொடர்ச்சியும் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ எழுத்துக்களின் வகை பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 2 இருக்குது. ஓகேங்களா? ஸோ முதல் எழுத்து சார்பெழுத்து. ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோலேயே பார்த்தீங்க அப்படின்னா நன்னூலில் பவனந்தியார் வந்து எழுத்திலக்கணத்தை 12 வகையாக 12 பகுதியாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அந்த 12 பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் கிளாஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 பகுதிகள் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ எண் முறை, பிறப்பு, உருவம் அதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா எண் முதல் போலி வரை இருக்க 10 அந்த பகுதியையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இருக்க 2 பகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா பதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புணர்ப்பு. இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா சொற்களை வச்சு வரும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம சொல்லிலக்கணம் நடத்தும் போது பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பதம்ல பார்த்தீங்க அப்படின்னா பகுபதம், பகாபதம்னு இருக்கும். புணர்ச்சியில பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் வகைகள் இருக்கும். அது எல்லாமே சொற்களை வச்சு வர்றதால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை சொல்லிலக்கணம் வரும்போது கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன இருக்கு, எழுத்துக்களின் வகை. எழுத்துக்களின் வகை எத்தனை இருக்கு, 2 இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தாச்சு நம்ம ஆல்ரெடி. ஓகேங்களா? ஸோ முதல் எழுத்து, அதுக்கப்புறம் சார்பெழுத்து. ஓகேங்களா? ஸோ முதல் எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, இந்த 30ம் சேர்ந்து தான் முதல் எழுத்து. ஓகேங்களா? ஸோ சார்பெழுத்துல பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 10 இருக்குன்னு பார்த்தோம். ஓகேங்களா? அந்த 10 பார்த்தீங்க அப்படின்னா முதல் எழுத்தை சார்ந்து வர்றதால சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொன்னோம். ஓகேங்களா? ஸோ இந்த சார்பெழுத்து 10ல் ஃபர்ஸ்ட் நாளை தான் நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னா உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை. ஸோ இதை தான் இன்னைக்கு கிளாஸில் பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த உயிர்மெய் ஆய்தம் பார்த்தீங்க அப்படின்னா 6th book. ஓகேங்களா? ஸோ 6th term 1ல் இயல் 2. ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கும். இந்த உயிரளபெடை ஒற்றளபெடை, அதாவது அளபடை பார்த்தீங்க அப்படின்னா 10th புக்கில் இயல் 1ல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு இயலை தான் நம்ம இன்னைக்கு கிளாஸில் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ உயிர்மெய் அப்படின்னா நமக்கு தெரியும் இல்லையா? உயிர்மைனா என்ன, உயிரும் மெய்யும் சேர்ந்து வர்ற எழுத்துக்கள் தான் உயிர்மெய் எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்து 12ம் மெய்யெழுத்து 18ம் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 216 எழுத்துக்களாக வரும். ஓகேங்களா? ஸோ அந்த 216 பார்த்தீங்க அப்படின்னா உயிர்மெய் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆய்தம். ஓகேங்களா? ஸோ ஆயுத எழுத்தை நம்ம எப்படி போடுவோம், இந்த மாதிரி 3 புள்ளி வைப்போம் இல்லையா? ஸோ அதுதான் ஆயுதம். இந்த மாதிரி 3 புள்ளிகள் வந்து தனித்து நிற்கிறது தான் நம்ம ஆயுதம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான வேறு வேறு பெயர்கள் இருக்குது. என்ன பெயர்கள் அப்படின்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அக்கேனம். ஸோ இந்த மாதிரி ஆயுத எழுத்துக்களை நம்ம வேற வேற பேர் சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம். அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்து இயங்காது. அது பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ஒரு குறில் எழுத்தும், ஓகேங்களா, அதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வல்லின உயிர்மை எழுத்து. ஸோ இந்த இடத்துல தான் அக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இடையில தான் வரும். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறில் எழுத்தும் அதுக்கு அடுத்த எழுத்து பார்த்தீங்க அப்படின்னா வல்லின உயிர்மை எழுத்தும் தான் வந்து அந்த ஆயுத எழுத்து வரும். ஓகேங்களா? ஸோ தனித்து இயங்காது, இடையில தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா அஃது, எஃது, அக்கேனம். ஓகேங்களா? ஸோ முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறில் எழுத்து வரும், பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வல்லின உயிர்மை எழுத்து. வல்லின உயிர்மை எழுத்து என்ன? கசட தபர. உயிர்மெய் எழுத்துனா புள்ளி வரக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல கால இருந்து கக்கா கிக்கி அந்த வரிசை இருக்கு இல்லையா, அதுல இருந்து வரலாம். அதே மாதிரி சாசா சிசி டாடா டிடி இந்த மாதிரி இந்த எழுத்துக்கள்ல உயிர்மெய் எழுத்து எது வேணா வரலாம், இந்த வரிசையில எது வேணா வரலாம். ஆனால் எப்படி வரும்? முன்னாடி ஒரு குறில் எழுத்தும் அதுக்கு அடுத்து வர எழுத்து வல்லின உயிர்மெய் எழுத்தா மட்டும்தான் வரும். அதுக்கு இடையில நின்று தான் ஆயுத எழுத்து ஒலிக்கும். ஓகேங்களா? ஸோ ஆயுத எழுத்தை தனித்து எழுதக்கூடாது. ஓகேங்களா? அவ்வளோதான் ஆயுதத்துக்கு இதுதான் பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ மொத்தமாக 4 பாயிண்ட்ஸ். ஆயுதம்னா என்ன, அதோட வேறு பெயர்கள் என்ன, தனித்து இயங்குமா இயங்காதா, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி இடையில தான் வரும், அப்போ முன்னாடி அதுக்கப்புறம் என்ன எழுத்துக்கள் வரும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சது அப்படின்னா ஆயுத எழுத்து கம்ப்ளீட். ஓகேங்களா? ஸோ இது எதில் இருக்கு? 6th term 1. ஓகேங்களா? ஸோ இயல் 2ல முடிஞ்சுது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 10th புக்கில் இயல் 1ல பார்த்தீங்க அப்படின்னா அளபெடை அப்படின்னா என்னன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அளபெடையில் பார்த்தீங்க அப்படின்னா உயிரளபெடை ஒற்றளபெடைன்னு இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, அளபெடை. அளபெடை அப்படின்னா அளபெடுத்தல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அளபெடுத்தல். அளபெடுத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா நீண்டு ஒலித்தல். ஓகேங்களா? ஸோ நீண்டு ஒலித்தல் அப்படிங்கிறது தான் நம்ம என்ன சொல்கிறோம், அளபெடுத்தல் அப்படின்னு சொல்கிறோம். அதை தான் அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா அம்மா. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த இது இருக்கு இல்லையா, இதை எப்படி எழுதலாம்? இம் ப்ளஸ் ஆ அப்படின்னு எழுதலாம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நெடிலெழுத்துக்கு அடுத்து நீண்டு ஒலிக்கிறத நம்ம ஒலிக்கும் போது சொல்லிடலாம். ஓகேங்களா? ஆனால் எழுதும் போது வந்து வித்தியாசம் தெரியணும் இல்லையா? இப்போ அம்மா அப்படின்னு எழுதுறதுக்கும் அம்மா அப்படின்னு எழுதுறதுக்கும் வித்தியாசம் தெரியணும். சொல்லும் போது தெரியும், எழுதும் போது தெரியாது. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நெடில் எழுத்து இருக்கு இல்லையா, அதுக்கு இணையான குறில் எழுத்தை எழுதி அதுதான் அளபெடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி கிளாஸ்லேயே பார்த்துருப்போம் நம்ம. அந்த உயிரெழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அளபெடையில மட்டும்தான் இடையிலையும் இறுதியிலையும் வரும்னு சொல்லி. ஓகேங்களா? ஸோ இந்த உயிரெழுத்துக்கள் எப்போ வரும், சொல்லுக்கு இடையிலும் இறுதியிலும் எப்போ வரும் அப்படின்னா அளபெடையில தான் வரும் அப்படின்னு பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நீண்டு ஒலித்தலை குறிக்கிறதுக்காக தான் நம்ம அந்த உயிரெழுத்தை யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து அளபெடை. ஓகேங்களா? ஸோ அளபெடையில் ரெண்டு வகை இருக்குது. உயிரளபெடை ஒன்று, ஒற்றளபெடை ஒன்று. உயிரளபெடைனா என்ன? உயிரெழுத்து அளபெடுத்து வருவது தான் உயிரளபெடை. ஒற்றளபெடை அப்படின்னா ஒற்றெழுத்து அளபெடுத்து வருவது தான் ஒற்றளபெடை. ஓகேங்களா? ஸோ உயிரளபெடையில் மூணு வகை இருக்குது. ஓகேங்களா? ஸோ மூணு வகை இருக்குது. என்ன என்ன அப்படின்னா செய்யுளிசை அளபெடை, சொல் இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. ஸோ உயிரளபெடையில் எத்தனை வகை இருக்குது? மூணு வகை இருக்குது. செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. ஓகேங்களா? ஸோ உயிரளபெடை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு செய்யுள்ள ஓசை குறையும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல அதை நிறைவு செய்யறதுக்காக உயிரெழுத்துக்கள் அளபெடுத்து வருவதா பார்த்தீங்க அப்படின்னா உயிரளபெடை அப்படின்னு சொல்லலாம். அந்த உயிரெழுத்துக்கள் சொல்லின் முதல், இடை, இறுதின்னு எப்படி வேணால் அளபெடுத்து வரலாம். ஓகேங்களா? ஸோ அதில் மூணு வகை இருக்குது. செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடைக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்ன அப்படின்னா இசை நிறை அளபெடை. செய்யுளிசை அளபெடை அப்படி இல்லைன்னா இசை நிறை அளபெடை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு செய்யுள்ள ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்யறதுக்காக நெட்டெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதோட இனமான குறில் எழுத்துக்கள் அளபெடுப்பது தான் பார்த்தீங்க அப்படின்னா செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை. ஓகேங்களா? ஸோ இதில் உயிரெழுத்துக்கள் தான் அளபெடுக்கும். பாருங்க, இதில் மூணு இருக்கு. என்ன அப்படின்னா மொழி முதல், மொழி இடை, மொழி இறுதி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஓதல், உரார், படா, இந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஓக்கு குறில் என்ன? ஓ. ஓகேங்களா? இந்த இடத்துல இர் பிளஸ் ஆ அப்படின்னு எழுதலாம். கரெக்டா? ஸோ ஆக்கு குறில் ஆ. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா it plus ஆன்னு வரும். ஸோ ஆக்கு குறில் ஆ. இந்த மாதிரி மொழி முதல், மொழி இடை, மொழி இறுதி. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அளபெடுத்து வரலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து செய்யுளிசை அளபெடை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னிசை அளபெடை. இன்னிசை அளபெடை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு செய்யுள்ள ஓசை வந்து குறையாம இருந்தா கூட, ஓகேங்களா, ஸோ இனிய ஓசையை தர்றதுக்காக அந்த எழுத்துக்கள் வந்து அளபெடுத்து வருவதா பார்த்தீங்க அப்படின்னா இன்னிசை அளபெடை. ஓகேங்களா? ஸோ இன்னிசைனா என்ன? இனிய இசை. ஓகேங்களா? ஸோ அந்த செய்யுள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஓசை குறையாம கூட இருக்கலாம். ஆனால் இனிய இசை வர்றதுக்காக நம்ம அந்த எழுத்துக்களை அளபெடுத்து நீண்டு ஒலிக்கிறதா பார்த்தீங்க அப்படின்னா இன்னிசை அளபெடை. ஓகேங்களா? ஸோ இதுக்கான எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா கெடுப்பதும், அதுக்கப்புறம் எடுப்பதும், இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இதை எப்படி எழுதுவோம்? இத்து ப்ளஸ் ஊ அப்படின்னு எழுதுவோம் இல்லையா? ஸோ ஊவோட இனமான எழுத்து குறில் எழுத்து என்ன? உ. ஓகேங்களா? அதே மாதிரி இத்து ப்ளஸ் ஊ, இதோட இனமான எழுத்து குறில் எழுத்து உ. ஓகேங்களா? ஸோ எப்படி வருது? கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இதுதான் இன்னிசை அளபெடை. ஸோ கெடுப்பதும் எடுப்பதும்னு சொன்னாலும் அதோட ஓசையை வந்து குறையாது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நிறைவு செய்யறதுக்கு, அதாவது இனிய இசையை கொடுக்கறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அந்த எழுத்துக்களை அளபெடுத்து எழுதுறது தான் இன்னிசை அளபெடை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சொல்லிசை அளபெடை அப்படின்னா பெயர்ச்சொல் வந்து எச்சமாகி திரிந்து வருவது. ஓகேங்களா? ஸோ பெயர்ச்சொல் வந்து எச்ச சொல்லா திரிந்து வருவதா பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிசை அளபெடை. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நசை, உரநசை. ஓகேங்களா? உரநசை அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ நசை அப்படின்னா விருப்பம் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? ஸோ நசைனா என்ன? விருப்பம். நசை அப்படின்னு வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரி அளவெடுத்து வந்தது அப்படின்னா விரும்பி அப்படின்னு பொருள் தரும். ஸோ எச்ச பொருளாக வருது இல்லையா? அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம என்ன சொல்கிறோம்? சொல்லிசை அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ உயிரளபெடைனா என்ன? உயிரெழுத்துக்கள், அதாவது செய்யுள்ள ஓசை குறையும் போது உயிரெழுத்துக்கள் அளபெடுப்பது தான் உயிரளபெடை. அதில் மூணு வகை இருக்குது. செய்யுளிசை அளபெடை, அப்படி இல்லை அப்படின்னா இசை நிறை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை அப்படின்னா செய்யுள்ள ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்யறதுக்காக அளபெடுப்பது தான் பார்த்தீங்க அப்படின்னா செய்யுளிசை அளபெடை. இன்னிசை அளபெடை அப்படின்னா செய்யுள்ள ஓசை குறையாது, ஆனாலும் இனிய ஓசையை தர்றதுக்காக அளபெடுத்து எழுதுறதா பார்த்தீங்க அப்படின்னா இன்னிசை அளபெடை. சொல்லிசை அளபெடை அப்படின்னா பெயர்ச்சொல் வந்து எச்ச சொல்லா திரிந்து வருவதா பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிசை அளபெடை. ஓகேங்களா? ஸோ மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செய்யுளிசை அளபெடையில அ அப்படிங்கிற எழுத்து வந்து உங்களுக்கு அளபெடுத்து வரும். இன்னிசை அளபெடையில பார்த்தீங்க அப்படின்னா உ அப்படிங்கிற எழுத்து அளபெடுத்து வரும். சொல்லிசை அளபெடையில பார்த்தீங்க அப்படின்னா இ அப்படிங்கிற எழுத்து அளபெடுத்து வரும். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா தெரிஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்யறதுக்காக மெய்யெழுத்துக்களும் அதுக்கப்புறம் ஆயுத எழுத்தும் அளவெடுத்து வருவதா பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றளபெடை. ஓகேங்களா? ஸோ மெய்யெழுத்து அப்படி இல்லைன்னா ஒற்றெழுத்து அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ ஒற்றளபெடைனா என்ன? செய்யுளில் ஓசை குறையும் போது மெய்யெழுத்துக்களும் ஆயுத எழுத்தும் அளவெடுத்து வருவதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றளபெடை. ஓகேங்களா? அந்த ஓசையை நிறைவு செய்யறதுக்காக அளவெடுத்து வரும். ஸோ ஆயுத எழுத்து வரும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா எஃகிலங்கிய.
ஸோ இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இதுவே மெய் எழுத்துக்களில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா எழுத்துக்களுமே அளவெடுத்து வராது. ஓகேங்களா? ஸோ 10 எழுத்துக்கள் தான் வரும். ஓகேங்களா? ஸோ 10 எழுத்துக்கள் தான் வரும். அந்த எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பதிலாக வராத எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வராத எழுத்துக்கள் எத்தனை? 10லேருந்து 8, அதாவது 18லேருந்து 10 போச்சு அப்படின்னா 8 எழுத்துக்களை. அந்த 8 எழுத்துக்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வல்லின மெய் எழுத்து தெரியும் இல்லையா எல்லாத்துக்கும்? கசட தபர. ஓகேங்களா? ஸோ மெய் எழுத்து அப்படிங்கிறதால புள்ளி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து 6ஆ, இது கூட இன்னும் 2 எழுத்து வரும். என்ன அப்படின்னா சிறப்பு லகரமும் இந்த ரகரமும். ஓகேங்களா? ஸோ இந்த 8 எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அளவெடுத்து வராது. ஓகேங்களா? மீதி என்னென்ன எழுத்துக்கள் இருக்கோ அது மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அளவெடுத்து வரும். ஓகேங்களா? ஸோ மீதி என்னென்ன எழுத்துக்கள் இருக்கு பாருங்க. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இ, இர், இல், இவ், இல். ஓகேங்களா? ஸோ 2 4 6 8 9 10. ஓகேங்களா? ஸோ இந்த 10 எழுத்துக்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா அளவெடுத்து வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகிக்கக்கூடாது. இதே தான் பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு இறுதியில் வராத எழுத்துக்கள்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ மொழிக்கு இறுதியில் வராத எழுத்துக்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா வல்லின மெய் எழுத்துக்கள் தான் சொல்லியிருப்போம். எக்ஸ்ட்ராவாக என்ன சேர்ந்து வரும்? இங் அப்படிங்கிற இந்த எழுத்து சேர்ந்து வரும். மொத்தமாக அதில் 7 எழுத்துக்கள். ஓகேங்களா? இதில் 8 எழுத்துக்கள், இந்த எழுத்து வராது. ஓகேங்களா? ஸோ வல்லின மெய் எழுத்து கூட இந்த சிறப்பு லகரமும் இரும் வரும். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் கன்ஃபியூஸ் ஆகிக்காம தெரிஞ்சு படிங்க. ஓகேங்களா? ஸோ புரிஞ்சு படிச்சிங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி வர்றது, இந்த எழுத்து கூட வர்றது பார்த்தீங்க அப்படின்னா மொழிக்கு இறுதியில் வராத எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒற்றளபெடையில் அந்த அளவெடுத்து வராத எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ இந்த எழுத்துக்கள் மட்டும்தான் அளவெடுத்து வரும். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா எங்கிறைவன். ஓகேங்களா? எங் இந்த மாதிரி வருது இல்லையா? ஸோ அந்த எழுத்தே அளவெடுத்து வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு பக்கத்தில் அதே எழுத்து தான் மறுபடியும் வரும். ஓகேங்களா? ஸோ ஆயுத எழுத்து அளவெடுத்து வரும். இந்த 10 மெய் எழுத்துக்களும் அளவெடுத்து வரும். இந்த மாதிரி அளவெடுத்து வந்து அந்த செய்யுளோட ஓசையை நிறைவு செய்யறதுக்காக வர்றதா பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றளபெடை. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம்? சார்பெழுத்துக்களில் மொத்தமாக 10 வகை இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்னென்ன? உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இதெல்லாமே வரும் இல்லையா? ஸோ இதில் என்னென்ன பார்த்தோம்? 4 தான் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ உயிர்மைனா ஆல்ரெடி நம்ம கிளாஸில் பார்த்தாச்சு. உயிரும் மெய்யும் சேர்ந்து வர்றது தான் பார்த்தீங்க அப்படின்னா உயிர்மெய். அதில் 216 எழுத்துக்கள் இருக்குன்னு பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ ஆயுதம்னா என்ன, அதோட வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் அளபடைனா என்ன, உயிரளபடை ஒற்றளபடைனா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த இதுக்கான PDF பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்கூல் புக் PDF பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கப்புறம் Telegram சேனல்லையும் சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸை ஃபுல்லாக கவனிச்சிருங்க, அதுக்கப்புறம் PDF எடுத்து பாருங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஓகேங்களா? நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது TNPSC எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் எப்படி இருந்துச்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.